வணக்கம் அன்பர்களே இந்த வீடியோவில் நாம் இப்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் வெளியான அசல் தமிழ் பட விவரங்களையும் நடிகை தலைத்தின் படங்களின் பற்றிய விவரங்களையும் பார்க்கலாம் ஐம்பத்தேழு ஐம்பத்தெட்டு ஐம்பத்தொம்போது ஆகிய ஆண்டுகளிலான படங்களை பற்றிய விவரங்களை பார்க்காதவர்கள் டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கணித்தது பார்த்து கொள்ளவும் நீங்கள் கொடுக்கும் சப்போர்ட்டு தான் எங்களுக்கு ஆதரவாக இருக்கிறது முதல் படம் அடுத்த வீட்டு பெண் டைரக்டர் வேதாந்தம் ராகவையா இசை ஆதிநாராயணராவ் பாடல் தஞ்சை தாஸ் இதில் டி ஆர் ராமச்சந்திரன் அஞ்சலி தேவி தங்கவேலு முத்துலட்சுமி எம் சரோஜா நடித்தாங்க நூறு நாள் ஓடிய முழு நீள சித்திரம் இது அடுத்து அன்புக்குரு அன்னி டைரக்டர் டி ரகுநாத் கதை வசனம் மாரா இசை ஏஎம் ராஜா பாடல் கண்ணதாசன் மருதகாசி பிரேம் நசீர் பண்டரி பாய் தங்கவேலு ஒய் சரோஜா ஆகிய மற்றும் பலர் நடித்திருந்தார்கள் அடுத்து ஆடவந்த தெய்வம் டைரக்டர் பா நீலகண்டன் இசை கே வி மகாதேவன் பாடல் மருதகாசி எம் ஆர் ராதா ஏ கருணாநிதி அஞ்சலி தேவி இ சுரோஜா மனோரமா மற்றும் பலர் நடித்திருந்தார்கள் அருமையான பாடல்கள் கொண்ட படமாக இது வெளிவந்தது அடுத்து ஆளுக்குறு வீடு டைரக்டர் எம் கிருஷ்ணன் இசை விஸ்வநாதன் ராமமூர்த்தி பாடல் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் சத்தியன் டி ஆர் ராமச்சந்திரன் எஸ் விஜயலட்சுமி மாலதி ஆகியோர் நடித்தார்கள் இந்த படம் சமூக அவலங்களை சொன்ன படமாக எடுக்கப்பட்டு வெளியிடப்பட்டது ஓரளவு ஓடின படம் அடுத்து இருமணம் கலந்தால் திருமணம் டைரக்டர் ஜம்பனா வசனம் ஏஎல் நாராயணன் இசை தட்சிணாமுதி பாடல் மருதகாசி இதில் பிரேம்நசீர் ராகினி வீரப்பா எம் என் ராஜப் ஆகியோர் நடித்திருந்தார்கள் அடுத்து இரும்புத்திரை தயாரிப்பு இயக்கம் எஸ் எஸ் வாசன் இசை எஸ் வி வெங்கட்ராமன் பாடல் பாபநாசம் சிவன் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் கொத்தமல் சூப்பு எழுதியிருந்தாங்க சிவாஜி வி சுப்பையா வைஜந்தி மாலா தங்கவேலு பண்டரிபாய் நடித்த நூறு நாள் ஓடிய வெற்றி சித்திரம் அடுத்து இவன் அவனே தான் டைரக்டர் பி ராவ் இசை எம் ரங்காராவ் பாடல் தஞ்சை ராமயாதாஸ் கூமா பாலசுப்ரமணியம் வில்லிபுத்தூர் புத்தூர் கலைப்பித்தன் ஆகியோர் எழுதியிருந்தாங்க உதயகுமார் பண்டரிபாய் சகசன்னாமும் தேவியா நடித்திருந்தனர் அடு பெற்ற ரத்தினம் டைரக்டர் எம் ஏ திருமுகம் கதை வசனம் ஆருதாஸ் இசை டி சலபதி ராவ் பாலாஜி எம்என் ராஜம் டி கே ராமச்சந்திரன் கண்ணாம்பா குலதெய்வம் ராஜகோபால் மற்றும் பலர் நடித்தார்கள் ஓரளவு சுமாராக ஓடிய படமாக இது இருந்தது அடுத்து எங்கள் செல்வி டைரக்டர் டி யோகானந்த் இசை கேவி மகாதேவன் பாடல் கண்ணதாசன் மருதகாசி குயாலன் கவி ராஜகோபாலன் ஆகிய எழுதியிருந்தாங்க நடிகர்கள் நாகேஸ்வர ராவ் அஞ்சலி தேவி பாலையா சி கே சரஸ்வதி நடித்திருந்தார்கள் அடுத்து எல்லோரும் இந்நாட்டு மன்னர்கள் தயாரிப்பு ஜூபிட்டர் பிக்சர்ஸ் டைரக்டர் டி கதை கதைவசனம் மு கருணாநிதி இசை டிஜி லிங்கப்பா பாடல்கள் பட்டுக்கோட்டை எஸ் ரத்தனம் ரா பழனிச்சாமி கூப்பா பாலசுப்ரமணியம் ஜெமினி கணேசன் தேவி நம்பியார் எம்என் ராஜம் நடித்தார்கள் அடுத்து ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு டைரக்டர் டி ஆர் ராமண்ணா இசை விஸ்வநாத ராமமூர்த்தி பாடல் பட்டுக்கோட்டை கல்யாணசுரம் எம் ஆர் ராதா பிரேம்நசி முத்துராமன் வி சரோஜா மாலினி எம் சரோஜா நடித்து ஓரளவு ஓடிய படமாக இருந்தது அடுத்து கடவுளின் குழந்தை டைரக்டர் தாதா மிராசி இசை ஜி ராமநாதன் பாடல்கள் எழுதியது கண்ணதாசன் கே டி சந்தானம் நாமக்கல் கவிஞர் பூமா பாலசுப்ரமணியம் இதில் கல்யாணக்குவர் ஜமுனா எம் ஆர் ராதா தங்கவேலி நாகேஷ் நடித்தனர் அடுத்து கவலை இல்லாத மனிதன் டைரக்டர் கே சங்கர் இசை விஸ்வநாத ராமமூர்த்தி பாடல்கள் கண்ணதாசன் டி ஆர் மகாலிங்கம் எம் ஆர் ராதா பாலையா சந்திரபாபு எம் என் ராஜன் நடித்தார்கள் இதுடைய கண்ணதாசன் சொந்த படம் கண்ணதாசனுக்கு கவலையை தந்த நஷ்டமடைய வைத்த படமாகும் களத்தூர் கண்ணம்மா டைரக்டர் ஏ பீம்சிங் இசை ஆர் சுதர்சனம் பாடல்கள் கண்ணதாசன் ஆத்மநாபன் கொத்தமலம் சுப்பு டி கே சுந்தரவாதியார் கூமா பாலசுப்ரமணியம் எழுதினாங்க ஜெமினி பாலையா சாவித்திரி தேவான்னு நடித்தாங்க நம்ம உலகநாயகன் கமலஹாசன் குழந்தை அச்சிரம அறிமுகமான முதல் படம் அடுத்து குழந்தைகள் கண்ட குடியரசு டைரக்டர் பி ஆர் பந்துரு இசை டிஜி லிங்கப்பா கே சாரங்கபாணி ஜாவர்சிதரம் எம்பி ராஜம்மன் நடித்தாங்க கௌரவம் எடுத்து சிவாஜி ஒரு விஞ்ஞானியாக நடித்திருந்த படம் குழந்தைகள் கண்ட குடியரசு அடுத்து குரவஞ்சி டைரக்டர் ஏ காசிலிங்கம் கதை வசனம் மு கருணாநிதி பாடல்கள் கண்ணதாசன் தஞ்சை ராமையாதாஸ் கருணாநிதி ராசப்ப கவிராயர் நடித்தவர்கள் சிவாஜி சாவித்ரி மைனாவதி பண்டரிபாய் என்ன நினைவாக தயாரிக்கப்படமாக அது அன்று பேசப்பட்டது அடுத்து கைதி கண்ணாயிரம் டைரக்டர் ஏஎஸ் ஏ சாமி இசை கேவி மகாதேவன் பாடல் மருதகாசி நடித்தவர்கள் ஆர் எஸ் மனோகர் வீரப்பன் ராஜசுலோசனா தங்கவேலு வி சரோஜா ஜாவா சீதாராமன் நூறு நாள் ஓடிய படம் வில்லனாக நடித்த வீரப்பனின் நடிப்பு பாராட்டப்பட்டது அடுத்து கைராசி டேரக்டர் கே சங்கர் கதைவசனம் கே கோபாலகிருஷ்ணன் இசை ஆர் கோவர்தன் பாடல்கள் எழுதியது கண்ணதாசன் கே டி சந்தானம் கொத்தமங்கலம் சுப்பு கே எஸ் கோபாலகிருஷ்ணன் நடித்தவர்கள் ஜெமினி எம் ஆர் ராதா சரோஜாதேவி தங்கவேலு நூறு நாள் ஓடிய வெற்றி படம் அடுத்து சங்கிலி தேவன் டைரக்டர் பி ஆர் பந்துலு இசை டிஜி லிங்கப்பா பாடல்கள் எழுதியது கண்ணதாசன் கே டி சந்தானம் பட்டுக்கோட்டை கல்யாணச்சந்திரன் கூமா பாலசுப்ரமணியம் நடித்தவர் எஸ்எஸ்ஆர் பாலையா ராஜசுலோசனா பி எஸ் நானும் அடுத்து சிவகாமி தயாரிப்பு எம்ஏ வேணு டைரக்டர் மித்ராதாஸ் இசை கே வி மகாதேவன் பாடல் பாபநாசம் சிவன் எம் கே தியாகராஜ பகவத் ஜக்கையா ஜெயஸ்ரீ ஜி வரலட்சுமி நடித்தார்கள் இது தியாகராஜ பாகவதரின் கடைசி படமாக அமைந்தது மிகவும் தோல்வியடைந்த படம் தியாகராஜ பகதர் ரொம்ப வறுமையாக இருந்த நேரத்தில் தயாரிப்பாளர் எம்ஏ வேணுடன் போய் வேண்டி படம் எடுக்க அவரை விட்டு படம் எடுக்க சொல்லி எடுத்த படம் இது ஆனால் தியாகராஜ பகவதர் உடனில் செல்கியாத கணத்தால் பலமுறை அவரை கெஞ்சிக்கெட்டும் அவர் தொடர்ந்து நடித்ததால் அவர் கண் பார்வையிலிருந்து கடைசியில் உயிரிழந்தார் அடுத்து சவுள்கடி சந்திரகாந்தா டேரக்டர் எம் ராதாகிருஷ்ணன் வசனம் ஏஎல் நாராயணன் இசை டி ராமநாதன் பாடல்கள் மருதகாசி உடுமலை கவி கூமா பாலசுப்ரமணியன் தினங்க பாலையா டி கே ராமச்சந்திரன் வனஜா சவுகாஜ அணி நடித்த படம் இது அடுத்து சோலைமலை ராணி கதை வசனம் டைரக்டர் ஏ ராஜாராம் நடித்தவர்கள் ராவ் பிரேம்குமார் ஹமீத் பாஷா விஜயமாலா சாந்தாராணி லலிதா ராணி தோல்வி அடைந்த படமாக இருந்தது அடுத்து பக்த சபரி இது டைரக்டர் சிஹெச் நாராயணமூர்த்தி இசை பெண்டியாலா பாடல்கள் சுரபி நல்லதம்பி ஆதி மூலம் நடித்தவர்கள் நாகையா அசோகன் ஹரிதாஸ் பண்டரிவாய் எல் விஜயலட்சுமி நாகேஷ் ராஜஸ்ரீ அடுத்து படிக்காத மேதை டைரக்டர் ஏ பீம்சிங் சிங் இசை கேவி மகாதேவன் வசனம் கே எஸ் கோபாலகிருஷ்ணன் பாடல்கள் மருதகாசி கண்ணதாசன் பாரதியார் நடிகர்கள் சிவாஜி கணேசன் சவுகாஜானி ரங்காராவ் கண்ணாம்பா மிகப்பெரிய வெற்றி அடைந்த படம் அடுத்து பாக்தா திருடன் டைரக்டர் டிபி சுந்தரம் இசை ஜி கோவிந்தராஜுலு பாடல் மருதகாசி எம்ஜிஆர் வைஜந்திமாலா பாலையா நம்பியார் அசோகன் டி ஆர் ராமச்ச ராமச்சந்திரன் நடித்திருந்தாங்க ஓடிய படம் ஓரளவு ஓடிய படம் அடுத்து பாட்டாளியின் வெற்றி டைரக்டர் ஏ சுப்பாராவ் இசை எஸ் ராஜேஸ்வரராவ் மற்றும் மாஸ்டர் வேணு பாடல்கள் மருதகாசி காமுசேரி உடுமலை நாராயணகவி ஏ நாகேஸ்வர ரங்காராவ் சாவித்ரி பாலையா மற்றும் தங்கவேலு நடித்திருந்தார்கள் அடுத்து பாதை தெரியுது பார் டைரக்டர் நிமாய் கோஷ் இசை எம்பி சீனிவாசன் பாடல்கு ஜெயகாந்தன் பட்டுக்கோட்டை கே சி எஸ் அருணாச்சலம் கே விஜயன் சகசரனவம் சுப்பையா விஜயலட்சுமி நடித்திருந்தாங்க மாநில மொழிகளில் தேசிய விருது பெற்ற படம் இது அடுத்து பார்த்திபன் கனவு டைரக்டர் யோகானந்த் இசை வேதா பாடல்கள் கண்ணதாசன் மருதகாசி விந்தன் நடித்தவர்கள் ஜெமினி சரோஜா தேவி ரங்காராவ் அசோகன் எஸ் வி சுப்பையா ஓரளவு ஓடியது மாநில மொழிகளில் தேசிய விருது பெற்ற படம் அடுத்து பாவை விளக்கு டைரக்டர் கே சோமு இசை கே வி பாடல்கள் மருதகாசி கதை அகிலன் வசனம் ஏ பி நாகராஜன் சிவாஜி பண்டரிபாய் சவுகாஜானி எம்என் ராஜம் நடித்த வெற்றி படமாகும் அடுத்து புதிய பாதை டைரக்டர் தாபி சாணக்கியா வசனம் முரசொலி மாறன் இசை மாஸ்டர் வேணு பாடல்கள் கண்ணதாசன் மருதகாசி ஜெமினி சாவித்ரி தங்கவேலு பாலாஜி எம் சரோஜா மற்றும் குழந்தை நட்சத்திரமான டெய்சி ராணியும் இதில் நடிச்சிருந்தாங்க அடுத்து பெற்ற டைரக்டர் ஏ பீம்சிங் இசை எஸ் ராஜேஸ்வரராவ் பாடல்கள் கண்ணதாசன் பாரதிதாசன் பூமு அண்ணல் தங்கு கேபி கே காமாஜி சிவாஜி எஸ்எஸ்ஆர் ரங்காராவ் சந்திரபாபு புஷ்பவலி எஸ் விலே விஜயலட்சுமி நடித்திருந்தாங்க சுமாராக ஓரளவு ஓடிய படம் அடுத்து பெற்றவள் கண்ட பெருவாழ்வு டைரக்டர் பி சுப்பிரமணியம் இசை லட்சுமணன் பாடல்கள் ராமலிங்க சுவாமி ஆதிமூலம் சுரபி சுந்தர் கண்ணன் டி கே வாதியார் நடித்தவர்கள் எம் ராதா மனோகர் நம்பியார் மைனாவதி சாரங்கபாணி மற்றும் டிஏ மதுரம் அடுத்து பொன்னி திருநாள் டைரக்டர் ஏ கே வேலன் இசை கே வி மகாதேவன் பாடல்கள் ராமையாதாஸ் மரதகாசி புத்தநேரி சுப்பிரமணியம் முத்துகிருஷ்ணன் பக்கிரிசாமி ராஜசுலோசனா வி கே ராமசாமி மனோரமா சி கே சரஸ்வதி மற்றும் பலர் நடித்திருந்தார்கள் அடுத்து மகாலட்சுமி டைரக்டர் ஆர் ராமமூர்த்தி இசை கே வி மகாதேவன் பாடல்கள் மருதகாசி பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் சகசரநாமம் பாலாஜி ஆர் எஸ் மனோகர் பண்டரிபாய் பாலையா மைனாவதி மற்றும் எஸ் என் லட்சுமி நடித்திருந்தார்கள் ஓரளவு ஓடிய படம் அடுத்து மன்னாதி மன்னன் டைரக்டர் எம் நடேசன் கதை வசனம் கண்ணதாசன் இசை விஸ்வநாதன் ராமமூர்த்தி பாடல்கள் கண்ணதாசன் மருதகாசி எம்ஜிஆர் வீரப்பன் வீரப்பா பத்மினி அஞ்சலி தேவி எம்ஜி சக்கரபாணி ஜி சகுந்தரலால் நடித்த வெற்றி பெற்ற படம் அருமையான பாடல்கள் நிறைந்த படம் அடுத்து மீண்ட சொர்க்கம் டைரக்டர் ஸ்ரீதர் இசை டி சலபதி ராவ் பாடல்கள் மருதகாசி சுப்பு ஆறுமுகம் கண்ணதாசன் குமா பாலசுப்ரமணியம் பி எஸ் கோபாலகிருஷ்ணன் நடித்தவர் ஜெமினி பத்மினி டி ஆர் ராமச்சந்திரன் தங்கவேலு மனோரமா நூறு நாள் வெற்றி படம் அடுத்து யானைப்பாகன் சின்னப்ப தேவர் தயாரிப்பு டைரக்டர் எம்ஏ திருமுகம் இசை கே மகாதேவன் பாடல்கள் மருதகாசி ஆலங்குடி சோமு குமார் தேவன் புரட்சிதாசன் நடித்தவர்கள் உதயகுமார் பி எஸ் வீரப்பா தேவி மனோரமா சின்னப்ப தேவர் எஸ் வி சுப்பையார் நடித்திருந்தாங்க படம் முழுவதும் காடுகளிலே எடுக்கப்பட்டிருந்தது அடுத்து ரத்தனபுரி இளவரசி டைரக்டர் ராமண்ணா இசை விஸ்வநாத ராமமூர்த்தி பாடல் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் எம் ஆர் ராதா டி மகாலிங்கம் இவி சரோஜா சந்தியா அசோகன் நடித்திருந்தார்கள் அடுத்து ராஜபக்தி டைரக்டர் கே வேம்பு இசை ஜி கோவிந்தராஜு பாடல்கள் ராஜவேலு பொன்முடி நடித்தவர்கள் சிவாஜி கணேசன் பாலையா நம்பியார் பத்மினி மாலா பண்டரிபாய் மற்றும் வி சரோஜா ஓரளவுக்கு இது ஓடிய படமாக இருந்தது அடுத்து ராஜமகுடம் டைரக்டர் பி என் ரெட்டி இசை மாஸ்டர் வேணு பாடல்கள் தஞ்சை ராமயாதாஸ் நடித்தவர்கள் என் டி ராமாராவ் பாலாஜி ராஜசுலோசனா கண்ணாம்பா இது இந்த படம் வெற்றி பெறவில்லை அடுத்து ராஜா தேசிங்கு டைரக்டர் டி ரகுநாத் வசனம் கண்ணதாசன் மக்கள் நண்பன் இசை ஜி ராமநாதன் பாடல்கள் கண்ணதாசன் தஞ்சை ராமயாதாஸ் எம்ஜிஆர் என்எஸ் கிருஷ்ணன் பானுமதி பத்மினி தங்கவேலு மற்றும் பலர் நடித்திருந்தார்கள் அடுத்து விடிவெள்ளி கதை வசனம் டைரக்ஷன் ஸ்ரீதர் இசை எம் ராஜா பாடல்கள் கண்ணதாசன் சிவாஜி கணேசன் ரங்காராவ் சந்திரபாபு பாலாஜி சரோஜாதேவி பத்மினி நடித்து நூறு நாள் ஓடிய வெற்றி படமாக இருந்தது அடுத்து விஜயபுரி வீரன் டைரக்டர் ஜோசப் தலியத் கதை ஏசி திருலோகச்சந்தர் இசை டி ஆர் பாப்பா பாடல்கள் ராமையாதாஸ் கே ஆத்மநாபன் கே டி சந்தானம் சிஎல் ஆனந்தன் அசோகன் ராமதாஸ் ஹேமலதா நடித்த வசூல் சாதனை படைத்த வெற்றி படம் அடுத்து வீரக்கணல் டைரக்டர் ஜி கே ராமு இசை கே மகாதேவன் வசனம் கண்ணதாசன் பாடல்கள் கண்ணதாசன் மருதகாசி ஜெமினி நம்பியார் அஞ்சலிதேவி தேவி வீரப்பா என் ராஜம் நடித்தார்கள் இந்த படம் பி எஸ் வீரப்பா தயாரித்த சொந்த படம் அடுத்து தங்கம் மனசு தங்கம் டைரக்டர் ஆர் எம் கிருஷ்ணசாமி இசை கேவி மகாதேவன் பாடல் மருதகாசி தஞ்சை ராமயா பிரேம் நசீர் தங்கவேலு டி கே ராமச்சந்திரன் எம் என் ராஜம் விஜயகுமாரி நடித்திருந்தாங்க அடுத்தது தங்க ரத்தினம் டைரக்டர் எஸ் எஸ் ராஜேந்திரன் இசை கேவி மகாதேவன் பாடல்கள் மருதகாசி தஞ்சை ராமயாதாஸ் கூசா கிருஷ்ணமூர்த்தி எஸ்எஸ்ஆர் பிரேம் நசீத் கே தங்கவேலி விஜயகுமாரி எம் என் ராஜம் புஷ்பலதா ஆகியோர் மற்றும் பலர் நடித்திருந்தனர் அடுத்தது தந்தைக்கு பின் தமையன் டைரக்டர் ஜி ஆர் ராவ் இசை கே வி மகாதேவன் பாடல்கள் கண்ணதாசன் மருதகாசி வேலுச்சாமி கவி ஏ எல் நாராயணன் டி ஆர் மகாலிங்கம் ஏகே ஏக தேவன் பண்டரிபாய் மைனாவதி டி கே ராமச்சந்த் மனோரமா நடித்திருந்தனர் திலகம் டைரக்டர் கிருஷ்ணன் பஞ்சு இசை ஆர் சுதர்சனம் கதை வசனம் நாராயணசாமி பிரேம்நசீர் குலதெய்வம் ராஜகோபால் எம் என் ராஜம் திலகம் ராஜகுமாரி வி கே ராமசாமி நடித்திருந்தனர் படம் வெற்றி பெறவில்லை தெய்வப் டைரக்டர் கிருஷ்ணன் பஞ்சு இசை ஆர் சுதர்சனம் பாடல் தஞ்சை ராமயாதாஸ் உடுமலை நாராயண கவி கே எல் கோபாலகிருஷ்ணன் பாடல் எழுதியிருந்தாங்க சிவாஜி எஸ்எஸ்ஆர் பத்மினி எம் என் ராஜன் தங்கவேல் எம் சரோஜா நடித்த நூற்றி இருபத்தி ஒரு நாள் ஓடிய தேசிய விருது பெற்ற படம் அடுத்து தோழன் டைரக்டர் கே வேம்பு இசை ஜி ராமநாதன் பாடல் கண்ணதாசன் மருதகாசி ஆர் எஸ் மனோகர் அஞ்சலி தேவி எஸ் எஸ் என் எஸ் கிருஷ்ணன் மாதுரி தேவி நரசிம்ம பாரதி டிஏ மதுரம் நடித்திருந்தாங்க நான் கண்ட சொர்க்கம் டேரக்டர் சி புள்ளையா தயாரித்தது இசை ஜி அஸ்வத்தாமா பாடல் தஞ்சை ராமையாதாஸ் கே எஸ் கோபாலகிருஷ்ணன் சுந்தர்வாத்தியார் பார்த்திபன் பாடல் எழுதினாங்க தங்கவேலு நரசிம்ம பாரதி ஜானி சுந்தரிபாய் சி எஸ் பாண்டியன் மோகனா நடித்த சுமாரான படம் இறுதியாக ரேவதி இது டைரக்டர் கே ஆர் சுந்தரேசன் இசை கேவி மகாதேவன் எம் கே ராதா பி எஸ் சரோஜா ஜமுனா நடித்தாங்க இந்த படம் முதல்ல சந்திப்பின் பேரிட்டு பின்பு தியாக உள்ளன் மாறி கடைசி ரேவதி சென்னையில் இந்த படம் வெளியாகவில்லை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் மொத்தம் ஐம்பத்தி ரெண்டு படங்கள் அது சிவாஜி நடித்த படம் எட்டு நூறு நாள் ஓடியது நான்கு படங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் பார்த்திங்கன்னா சிவாஜி நடித்தது எட்டு படங்கள் ஜெமினி ஏழு எம்ஜிஆர் மூன்று படங்கள் மனோகர் ஆர் மனோகர் சோழன் ஐந்து படங்கள் பிரேம் நசீர் ஆறு ஆறு டி ஆர் ராமச்சந்திரன் முண்டக்கன் ராமச்சந்திரன் பதினோரு படங்கள் காமெடியில் நகைச்சுவையில் தங்கவேலு பதினாலு படங்கள் எம் ஆர் ராதா ஏழு படங்கள் எஸ் எஸ் ராஜேந்திரன் நான்கு படங்கள் இசையமைப்பில் பார்த்திங்கன்னா கே ஏ மகாதேவன் அதிக படங்களில் இசையமைத்திருக்கிறார் நண்பர்களே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அடுத்த வீடியோவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்னு நடிகர் திலகம் புரட்சி செய்து கலக்கிய படங்கள் அதில் வரவுள்ளன உங்கள் அனைவருக்கும் நன்றி நன்றி நன்றி